அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேராசையை பற்றி, பேராசை கொள்வது மனிதனுக்கு கூடாத செயலாக இருக்கின்றது என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த பேராசையை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வல்ல ரஹ்மானும் நமக்கு எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே வருகின்றது. ஹாக்கிம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் உதவி கேட்டேன், அவர்கள் எனக்கு உதவி வழங்கினார்கள். மீண்டும் உதவி கேட்டேன், வழங்கினார்கள். மீண்டும் உதவி கேட்டேன், வழங்கினார்கள். இவ்வாறு 3 முறை நான் உதவி கேட்டேன், உதவி கொடுத்தார்கள். தொடர்ச்சியாக ஹாக்கிமே, நிச்சயமாக இச்செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். இதை போதும் என்ற உள்ளத்துடன் எடுத்துக்கொள்கிறவருக்கு அதில் அபிவிருத்தி ஏற்படுத்தப்படும். இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்பவருக்கு அதில் அபிவிருத்தி ஏற்படுத்தப்படாது. அவன் உண்ட பின்பும் வயிறு நிரம்புவன் போல ஆக மாட்டான். உயர்ந்த கைதான் தாழ்ந்த கையை விட சிறந்தது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள் என்பதாக ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள். அன்புக்கினியவர்களே, நான் அவர்களிடத்தில் கேட்டேன், இறை தூதர் அவர்களே, உங்களை சத்தியத்துடன் அனுப்பிய ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அதற்கு பிறகு உங்களை சத்தியத்துடன் அனுப்பி வைத்த இறைவன் மீது ஆணையாக உங்களுக்கு பின் உலகத்தில் நான் பிரியும் வரை, உலகை விட்டு நான் பிரியும் வரை வேறு யாரிடமும் நான் எதையும் கேட்க மாட்டேன் என்பதாக பெருமானாரிடத்தில் சத்தியமிட்டு சொன்னார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. பிறகு பெருமானாருடைய மறைவுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தம் ஆட்சி காலத்தில் ஜகாத்து பெறுமாறு ஹாக்கிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்துவிட்டார். பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது ஆட்சி காலத்தில் ஜகாத்தை பெறுமாறு அவரை அழைத்தார்கள்.
அவரை எதையும் ஏற்க மறுத்துவிட்டார். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், முஸ்லிம் சமுதாயமே, தம் உரிமையை பெறுமாறு நான் ஹாக்கிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அழைப்பு விடுத்தேன், அதை பெற மறுக்கிறார். இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்பதாக, இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இவ்வாறு கூறியுள்ளார்கள். அன்புக்கினியவர்களே, ஹாக்கிம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின் வேறு யாரிடமும் தாம் மரணிக்கும் வரை கையேந்தவில்லை என்பதாக, கையேந்தவில்லை என்பதாக சைது இப்னு அல் முசையித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறி காட்டியிருக்கக்கூடிய ஹதீஸையும் நாம் பார்க்கின்றோம். எனவே இப்படி பொருளாதாரம் உங்களை பேராசையில் ஆழ்த்திவிட வேண்டாம் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை கண்டித்திருக்கின்றார்கள். அதை சஹாபாக்களும் மாற்றிக்கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். பொருளாதாரம் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, அது மிகப்பெரிய பேராசையாக உங்களுக்கு ஆகிவிடும். அது இன்பகரமானதாக உங்களுக்கு மாறி பேராசை உங்களது வாழ்க்கையில் வந்துவிடும். எனவே அதை நீங்கள் விரும்பாதீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொல்கின்றார்கள், இது திருமதி ஷரீஃபிலே வருகின்றது, ஒரு ஆட்டு மந்தையினுள் அனுப்பி வைக்கப்பட்ட பசியோடு இல்ல இரண்டு ஓநாய்கள் அதனை நாசமாக்குவதை விட ஒரு மனிதனுக்கு செல்வத்தின் மீதுள்ள பேராசை அவனுடைய மார்க்கப்பற்றை நாசமாக்கிவிடும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய ஹதீஸை கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்வதை நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருளாதாரம், அந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு நமக்கு, அதாவது அதை அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்ற ஆவல் உள்ளவர்களாக, ஆசை உள்ளவர்களாக, பேராசை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மனிதனை எப்படி அது அழிவிலே கொண்டு போய் விடுகின்றது என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக சொல்கின்றார்கள். உதாரணமாக, பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு ஓநாயை ஆட்டு மந்தைக்குள் விட்டால் எப்படி ஆட்டு மந்தை அது நாசப்படுத்தி விடுமோ, அதுபோன்று பேராசை ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டது என்று சொன்னால் அது அவனது மார்க்கத்தை நாசமாக்கி விடும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பேராசை என்பது மனிதனுக்கு கூடாத செயல் என்பதாக.
பேராசை என்பது மனிதனை அழிவிலே ஆழ்த்திவிடும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்கினியவர்களை, இப்படிப்பட்ட பேராசையிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பேராசையிலிருந்து விலகி போதும் என்ற மனமுள்ளவர்களாக, வல்ல ரஹ்மான் எதை கொடுத்தானோ, பெருமானார் சொல்கின்றார்கள் அல்லவா, இறைவன் கொடுத்ததை வைத்து யார் போதுமாக்கிக் கொள்கின்றார்களோ அதிலே அல்லாஹ் நிறைவை கொடுக்கக்கூடியவனாக, அதிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களாக, இறைவன் கொடுத்ததை வைத்து போதுமாக்கி வாழக்கூடிய எண்ணம் உள்ளவர்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل عليه وسلم.